என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, இப்போலாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிடுறேன். எத்தனை மணிக்குன்னு கேட்டிங்கன்னா ஏழு மணிக்கு தான். எழுந்ததும் ரைஸ் ஒரு பக்கம், சுண்டல் ஒரு பக்கம் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் குழம்பும் சுண்டல் வித் கீரை பொரியல் தான் பண்ணலான்னு. கீரை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் சுண்டலோட மேட்ச் பண்ணி பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். முருங்கைக்காய் குழம்பு இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. ஃபஸ்ட்டு ட்ரை எப்படி வருதோன்னு நினச்சேன், நல்லாவே வந்துருச்சு. நான்வெஜ்ஜில் பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட்டோட வெஜ்ஜில் வந்து கொஞ்சம் டெய்லி டெய்லி எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெஜ் கொஞ்சம் சீப்பு, நான்வெஜ் கொஞ்சம் காஸ்ட்லி. சொதப்பிட்டா அது நான்வெஜ் போயிடுச்சு, வீக்லி ஒன்ஸ் தான் செய்கிறோம், அது சொதப்பிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வெஜ் தானே, டெய்லி வெஜ் தான். அதனால் டெய்லி சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் ஃபுட்டில். இன்றைக்கி அப்படி தான் முருங்கைக்காய் குழம்பும் இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் தான், கீரை வித் சுண்டலே எக்ஸ்பெரிமெண்ட் தான். அது ஒன்றும் பெருசாக இல்லை, எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா சுண்டல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், எப்படி இருந்தாலும் காலி ஆகிடும். இந்த முருங்கைக்காய் பொரியல் தான் என்ன பண்ணுதோ அப்படின்னு நினச்சேன். சாரி, முருங்கைக்காய் குழம்பு என்ன பண்ணுதோன்னு நினச்சேன். எதிர்பார்த்ததை விட நல்லாவே வந்துருச்சு. புளி ஊற்றலாமா வேண்டாமான்னு தெரியல, அதனால் நான் ஊற்றாமே தான் செஞ்சுருந்தேன். நல்லா தான் வந்தது. இன்றைக்கி சார் எழுந்ததே லேட்டு, அதனால் அவர் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருந்தார். என்னோடய ரெசிபி முடிஞ்சது, நான் போய் உக்காந்துக்கிட்டேன். அவர் அதுக்கப்புறம் பொறுமையாக செஞ்சுட்டு வந்தார். ஆனால் சாப்பிடும்போது மாற்றி மாற்றி அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா ரெண்டுமே அவ்வளோ நல்லா வந்திருந்தது. Thanks.